TNPSC பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்திலிருந்து இயல் மூன்று முக்கியமான வினாக்கள். புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி என்னும் நூலை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகனார். கவிமணி தேசிக விநாயகனாரின் காலம் இருபதாம் நூற்றாண்டு. கவிமணி பள்ளி ஆசிரியராக பணியாற்றிய ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள். ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா என்னும் நூலை தழுவி எழுதப்பட்டது. சொல்லும் பொருளும்: அஞ்சினர் பயந்தனர், கருணை இரக்கம், வீழும் விழும், ஆகாது முடியாது, நீள் நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மழை, கும்பி வயிறு, பூதலம் பூமி, பார் உலகம். நேர்மையான வாழ்வை வாழ்பவர், எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. எளிதாகும் எளிது கூட்டல் ஆகும். பாலையெல்லாம் பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். மலை கூட்டல் எலாம் மலையெலாம். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவியவர் வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா. கைலாஷ் சத்யார்த்தி பெற்ற விருது அமைதிக்கான நோபல் பரிசு. உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்று மூன்று நாடுகளில் எண்பதாயிரம் கிலோமீட்டர் தூரம் நடைப்பயணம் சென்றவர் கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனிதத்தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஷ் சத்யார்த்தி. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனிதநேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் அன்பு காட்டியவர் வள்ளலார். அன்னை தெரசாவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. கைலாஷ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். பொறுத்துக. வள்ளலார் பசிப்பிணி போக்கியவர். கைலாஷ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்காக பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். தம் மகனின் துடிக்கும் இதயத்தை கொடையாக கொடுத்த மருத்துவ தம்பதிகள்.
அசோகன் புஷ்பாஞ்சலி. சிறுமிக்கு பொருத்தப்பட்ட இதயத்திற்குரிய இளைஞரின் பெயர் ஹிதேந்திரன். அணி என்பதற்கு அழகு என்பது பொருள். ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இதனை தன்மை நவிற்சி அணி என்றும் கூறுவர். ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி.